நேற்று நடைபெற்ற ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டி என்பது கண்டிப்பாக இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத முக்கிய போட்டிகளில் முதல் போட்டியாக இருக்கும் அந்த அளவுக்கு இந்த போட்டியில் பல சம்பவங்கள் அரங்கேறியிருந்தது ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி யாரும் எதிர்பார்க்காத வகையில் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் அதிரடியில் விளாச இதனால் கிட்டத்தட்ட ஒன்பது ஓவருக்கே விக்கெட் ஏதுமின்றி எண்பது ரன்களை கடந்துவிட்டது பாகிஸ்தான் அணி அந்த சமயத்தில் பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் முடிவில் கண்டிப்பாக இருநூற்றி இருபது முதல் இருநூற்றி நாற்பது ரன்கள் வரை எடுத்துவிடும் என்றுதான் அனைவரும் எதிர்பார்த்தனர் ஆனால் திடீரென அப்படியே போட்டி தலைகீழாக மாறி பாகிஸ்தான் அணி அடுத்த அறுபத்தாறு ரன்களில் ஆல் அவுட்டே ஆகிவிட்டது அவங்க அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி தாங்க இவர்தான் பாகிஸ்தான் அணியின் முதல் முக்கியமான இரண்டு விக்கெட்டுகளை அடுத்தடுத்து வீழ்த்தி இந்திய அணிக்கு முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தார் இதற்கு பிறகு குல்தீப் யாதவும் சிறப்பாக பந்து வீச அதன் காரணமாக பாகிஸ்தான் அணி வெறும் நூற்றி நாற்பத்தாறு ரன்களில் ஆல் அவுட்டானது அப்போது இந்த எளிய இலக்கை இந்திய அணி சுலபமாக சேசிங் செய்துவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர் ஆனால் எதிர்பாராத பயங்கர டுவஸ்டாக இந்திய பேட்ஸ்மேன்கள் ஆரம்பத்திலிருந்தே அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து திணறிவர இதனால் இந்திய அணி ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் கண்டிப்பாக தோற்றுவிடும் என்றுதான் பலரும் நினைத்திருப்பார்கள் அந்த அளவுக்கு பாகிஸ்தான் அணியின் டாமினேட் என்பது திடீரென அதிகரித்தது பாகிஸ்தான் அணியால் இது எப்படி முடிந்தது என்று சிலர் யோசித்து வந்த அதே நிலையில் இந்திய அணி எதற்காக இந்தளவுக்கு திணறுகிறது என்ற குழப்பமும் இருந்தது இதற்கு மிக முக்கிய காரணம் இந்த இந்தியா பாகிஸ்தான் போட்டிக்கான பிரஷர் தாங்க அதுவும் ஆசிய கோப்பையின் இறுதி போட்டியான இந்த போட்டியில் இந்த இரு அணிகளுக்கும் பிரஷர் என்பது அதிகமாகவே இருந்தது அதிலும் இந்திய அணி ஆரம்பத்திலேயே ஒரு சில விக்கெட்டுகளை இழந்துவிட்டபோது பிரஷர் என்பது இந்திய அணிக்கு இன்னும் அதிகமாக மாறியது அதுவும் இந்த போட்டியை பார்த்தவர்களுக்கு தெரியும் இந்த போட்டியில் நிறைய முறை இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதை உணர முடிந்தது என்று அந்தளவிற்கு பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சும் ஆதிக்கமும் இந்த போட்டியில் மிக திறமையாகவே இருந்தது அதிலும் பிச்சின் தன்மையும் இந்திய அணிக்கு எதிராகவே இருந்தது குறிப்பாக பாகிஸ்தான் பவுலர்கள் இந்த போட்டியில் வேகமாகவே வீசவில்லை கிட்டத்தட்ட இந்த போட்டியில் ஃபாஸ்ட் பவுலர்கள் அறுபது முதல் எண்பது பந்துகளை வீசியிருக்கிறார்கள் என்றால் அதில் முக்கால் வாசிக்கும் அதிகமான பந்துகளை ஸ்லோபாலாகத்தான் வீசியிருந்தனர் இதனால் இந்திய அணிக்கு இது மேலும் சிக்கலை உண்டு பண்ணியது பேட்ஸ்மேன்கள் ரன்கள் எடுக்க மிகவும் சிரமப்பட்டனர் அதன் பிறகு ஒரு கட்டத்தில் நம்ம திலக் வர்மா மட்டுமே நிதானமாக விளையாடி தனி ஆளாக இந்திய அணியின் வெற்றிக்கு போராட இவருக்கு கை கொடுக்கும் விதமாக சிவம்தூபே ஒரு கட்டத்தில் களமிறங்கி ஒரு சில பெரிய சாட்டுகளை அடித்து இந்திய அணியின் வெற்றிக்கு உதவ ஆனாலும் இந்த போட்டி கடைசி ஓவர் வரை மிகவும் திரளாகவே சென்றது கடைசி ஓவர் வரையிலும் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை யாராலும் கணிக்க முடியவில்லை அந்தளவுக்கு இந்த போட்டி என்பது எலியும் பூனையுமாக மாறி மாறி வெற்றி தோல்வி என்பது இரு அணிகளுக்கும் கடைசி ஓவர் வரை மாறிக்கொண்டே இருந்தது அதிலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த போட்டியில் கடைசி பந்தில் பவுண்டரி அடித்து இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தவர் நம்ம ரிங்கு சிங்குதாங்க அதுவும் இந்த ஒட்டுமொத்த ஆசிய கோப்பை தொடரில் அதாவது இந்த வருட ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி ஸ்குவாடில் இருந்த இவர் இதற்கு முன்பு எந்த ஒரு போட்டியிலும் களமிறக்கப்படவில்லை இந்த இறுதிப் போட்டியில் ஹார்திக் பாண்டியாவுக்கு காயம் ஏற்பட்ட காரணத்தினால்தான் ரிங்குசிங்கிற்கு இந்த போட்டியில் களமிறங்க வாய்ப்பும் கிடைத்தது அப்படி வாய்ப்பு கிடைத்தாலும் கூட ரிங்கு இந்த போட்டியில் ஒரே ஒரு பந்தை மட்டும்தான் எதிர்கொண்டார் ஆனால் அந்த பந்து தாங்க இந்திய அணிக்கு ஆசிய கோப்பையவே பெற்றுக் கொடுத்த பந்து ஆமாங்க இந்த தொடர் முழுக்க ஒரு போட்டியிலும் விளையாடாத ரிங்கு இந்த ஒரே ஒரு போட்டியில் தேர்வாகி பேட்டிங் செய்ய களமிறங்கி ஒரே ஒரு பந்தை மட்டும் தான் எதிர்கொண்டார் அப்படி எதிர்கொண்ட அந்த ஒரு பந்தை பவுண்டரி அடிக்க அந்த பந்துதான் இந்திய அணிக்கு வெற்றியையும் இந்திய அணிக்கு இந்த ஆசிய கோப்பையையும் பெற்றுக் கொடுத்தது ஆகவே இந்த ஆசிய கோப்பை தொடரில் அபிஷேக் சர்மாவின் தொடர்ச்சியான அதிரடி ஆட்டம் அதேபோல குல்தீப் யாதவின் சிறப்பான தொடர்ச்சியான பந்து வீச்சு அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் வீரர்களின் சீன்றல்களுக்கு இந்திய வீரர்களின் பதிலடி மற்றும் இந்த இறுதிப் போட்டியில் வெற்றி பெறவே முடியாத இடத்திலிருந்து இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்த திலக் வர்மா மேலும் இந்த இறுதிப் போட்டியில் இருநூற்றி முப்பது ரன்களுக்கு மேல் அடிக்க வேண்டிய பாகிஸ்தான் அணியை நூற்றி நாற்பத்தாறு ரன்களில் சுருட்டிய வருண் சக்கரவர்த்தி மற்றும் குல்தீப் யாதவ் உள்ளிட்ட இத்தனை வீரர்களின் சாதனைகள் என்பது இந்திய ரசிகர்களின் மனதில் இன்னும் எத்தனை நாட்களுக்கு நிற்குமோ நிற்காதோ என்பது தெரியவில்லை ஆனால் இந்த ஒட்டுமொத்த ஆசிய கோப்பை தொடரிலும் ரிங்கு சிங் செய்த இந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக நிற்கும் ஏனென்றால் இந்த போட்டி முடிந்த பிறகு போட்டி தொகுப்பாளர்கள் அனைவரும் ரிங்கு சிங்கை பேட்டி எடுப்பதற்காகத்தான் சுற்றி சுற்றி ஓடிவந்தனர் அந்தளவுக்கு அனைத்து விஷயங்களையும் தாண்டி ரிங்கு சிங்கின் சம்பவம் என்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது அது மட்டுமில்லாமல் இந்த ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று ஆசிய கோப்பையை கூட கையில் வாங்க மறுத்துவிட்டது இந்திய அணி அதற்கு காரணம் பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சரான மோசின் என்பவரது கையில் இருந்து ஆசிய கோப்பையை வாங்குவதை இந்திய அணி வீரர்கள் மறுத்துவிட்டனர் இந்த ஒரு சம்பவமும் கிரிக்கெட் உலகில் இதுவரை நடக்காத சம்பவமாகவும் பார்க்கப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இவை அனைத்தையும் தாண்டி இந்த போட்டி முடிந்து தோல்வி குறித்து பேசிய பாகிஸ்தான் கேப்டன் சல்மா ஆகா என்பவர் முதல் முறையாக பாகிஸ்தான் அணியின் தவறுகளை பற்றியும் களத்தில் இந்திய அணி வீரர்களை சீண்டிய பாகிஸ்தான் வீரர்கள் பற்றியும் ஓப்பனாகவே பேசியிருந்தார் அதுவும் இந்திய அணிக்கு எதிராக விளையாடும்போது கவனமாக இருக்க வேண்டும் தேவையில்லாமல் அவர்களை சீண்டிவிட்டால் அதனுடைய விளைவு இதுதான் என்றும் இந்திய அணிக்கு சப்போர்ட் செய்வது போலவே பேசியிருந்தார் இவர் இவர் இப்படி பேசியதற்கு மிக முக்கிய காரணம் பாகிஸ்தான் வீரர்களான ஹாரிஸ் ஸ்ராஃப் மற்றும் சாகின் ஷா போன்றவர்களின் தேவையில்லாத சீண்டல்கள் என்பது இந்திய அணி வீரர்களுக்கு எதிராக அடிக்கடி நிகழ்ந்தது அதே சமயம் இந்திய அணி வீரர்களின் விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டு இந்த இருவரும் இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்த செய்கை ஒன்றையும் செய்து அடிக்கடி இந்திய வீரர்களை சீண்டி வந்தனர் அதேபோல இந்திய ரசிகர்களையும் சீண்டி வந்தனர் மேலும் இப்படி தேவையில்லாத விஷயங்களில் ஆர்வம் காட்டி வந்த இவர்கள் விளையாட்டில் ஆர்வம் காட்டவில்லை அதனாலேயே நாங்கள் தோல்வியடைந்தோம் என்பதை மறைமுகமாக கூறியிருந்தார் பாகிஸ்தான் கேப்டன் ஆகா வாயை மட்டும் வைத்துக்கொண்டு வெற்றியை பெற முடியாது வாய் சவடால் இருந்தால் வெற்றி பெறுவதற்கான கெத்தும் இருக்க வேண்டும் திறமை என்பது ஜீரோவாக வைத்துக்கொண்டு வாய் மட்டும் காதுவரை இருந்தால் இப்படித்தான் தோல்விகளை தழுவ வேண்டியதாக இருக்கும் என்று சொந்த அணி வீரர்களையே கிளி கிளினு கிழித்து தொங்க விட்டார் பாகிஸ்தான் கேப்டன் அதே சமயம் பாகிஸ்தான் வீரர்களின் செயலுக்கு இவரும் இந்திய அணியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார் மேலும் இப்படி ஒரு கொடூரமான தோல்விக்கு பிறகு எப்படி பாகிஸ்தான் நாட்டுக்குள் மீண்டும் நுழையப் போகிறோம் என்ற அச்சமும் இவரிடையே காணப்பட்டது கண்டிப்பாக பாகிஸ்தான் வீரர்களின் வீடுகள் என்பது பாகிஸ்தானில் இப்போது பாகிஸ்தான் ரசிகர்களால் சூறையாடப்பட்டிருக்கும் ஆக மொத்தம் வந்தோமா ஆசிய கோப்பை கிரிக்கெட்டில் விளையாண்டோமா வெற்றி தோல்வியை பார்த்தோமா என்று செல்லாமல் தேவையில்லாமல் இந்த ஆசிய கோப்பையில் இந்தியணி வீரர்களையும் இந்தியணி ரசிகர்களையும் சீண்டி தொடர்ச்சியாக மூன்று போட்டிகளிலும் தோல்வியடைந்து மிக பெரிய அவமானத்தை மட்டுமே எடுத்து சென்றுள்ளது பாகிஸ்தானி